குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
திமுக அமைச்சர்களின் மூன்று பேரின் பதவி பறிப்புக்கு பின்னணி காரணங்கள் என்னென்ன? ஆறு அமைச்சர்களின் துறை மாற்றத்திற்கான காரணமும் என்ன? மனோ தங்கராஜையும் ponmudi யையும் பாஜகவுக்காக பலிகாடாக்கி இருக்கிறாரா ஸ்டாலின்? இனி இருக்கும் ஒன்றை ஆண்டு காலம் மத்திய அரசோடு போராட்டங்களை குறைத்துக் கொண்டு அவர்களோடு இணைந்து தமிழக அரசை வழிநடத்த ஸ்டாலின் முடிவெடுத்து விட்டாரோ என டெல்டா மாவட்ட திமுகவினரும் உண்மையான திமுகவினரும் குமுறி கொண்டிருக்கிறார்கள். இந்த பதவி பறிப்பிற்கும் துறை மாற்றத்திற்கும் பின்னணியில் நடந்ததெல்லாம் என்ன, இது எதை நோக்கி செல்ல போகிறது என்பதை குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம், பாருங்கள். திமுக அமைச்சர்களின் மூன்று பேரின் பதவி பறிப்பு ஏன்? ஆறு அமைச்சர்களின் துறைகள் மாற்றம் ஏன்? டெல்டா திமுகவில் குமுறும் உடன்பிறப்புகள். முதல்வர் mkstalin தலைமையிலான அமைச்சரவை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மே ஏழாம் தேதி பொறுப்பேற்றது. இந்நிலையில் நேற்று அமைச்சரவை ஐந்தாவது முறையாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. எப்பொழுது உதயநிதி துணை முதல்வர் ஆவார் என பொதுமக்களே கேட்கும் நிலைக்கு இருந்த நிலையில் நேற்று அவர் துணை முதல்வராக நியமிக்கப்பட்டுள்ளார். அமைச்சரவையிலிருந்து நீலகிரி கே ராமச்சந்திரன் மற்றும் senji masthan, ManoThangaraj ஆகிய மூன்று பேரும் நீக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு பதிலாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் முன்னாள் அமைச்சர் நாசர் ஆகிய இருவரும் மீண்டும் அமைச்சரவையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். அரசு கொறடாவாக இருந்த கோவி செழியன் மற்றும் சேலம் பனமரத்துப்பட்டி ஆர் ராஜேந்திரன் ஆகிய இருவரும் புதிதாக அமைச்சரவையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். அமைச்சர்கள் ponmudi, கயல்விழி செல்வராஜ், மெய்யநாதன், ராஜகண்ணப்பன், மதிவேந்தன், தங்கம் தென்னரசு ஆகியோரின் துறைகள் மாற்றப்பட்டன. மூன்று பேரின் அமைச்சர் பதவி பறிப்பு, ஆறு பேரின் துறைகள் மாற்றம் ஏன் என்பது பற்றியும் டெல்டாவில் திமுகவில் ஏற்பட்ட அதிருப்தியும் இனி விரிவாக பார்ப்போம். முதலாவதாக நீலகிரி மாவட்டத்தில் படுகர் ஜாதிக்கு பிரதிநிதித்துவம் அளிக்கவும் மாவட்டத்தில் திமுக வெற்றி பெற்ற ஒரே இடம் என்பதால் க ராமச்சந்திரனுக்கு அமைச்சரவையில் இடம் கிடைத்தது. முந்தைய திமுக ஆட்சியில் கதர்வாரியத்துறை அமைச்சராக இருந்த ராமச்சந்திரனுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டில் வனத்துறை அமைச்சர் பதவி கிடைத்தது. அவரது செயல்பாடுகள் மற்றும் நடந்த குழப்பங்களுக்கு பிறகு அவரிடம் இருந்த வனத்துறை பறிக்கப்பட்டு சுற்றுலாத்துறை ஒதுக்கப்பட்டது. நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை சுற்றுலாத்துறைக்கு உகந்த மாவட்டம் என்பதாலும் குறைவான பணி சுமை இருப்பதனாலும் இவருக்கு இந்த துறையிலாவது இவர் சுபிட்சம் பெற வேண்டும் என mkstalin அவரிடம் வார்னிங் செய்து அந்த துறை வழங்கப்பட்டது. நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை திமுக மாவட்ட செயலாளராக பாமு முபாரக் மற்றும் அமைச்சர் க ராமச்சந்திரன் ஆகியோர் இருவரும் நீண்ட நெடிய காலமாக தனித்தனி கோஷ்டியாக செயல்பட்டு வருகிறார்கள். அமைச்சர் பதவியிலிருந்து ராமச்சந்திரனை நீக்க வேண்டும் என தொடர்ந்து மாவட்ட செயலாளர் பாமு முபாரக் காய் நகர்த்தி வந்தார். அமைச்சர் ராமச்சந்திரனின் மருமகன் அதற்கு இரையானார். அமைச்சரின் அனைத்து வழிகளிலும் வனத்துறையில் இருந்த பொழுதும் சரி, சுற்றுலாத்துறையிலும் சரி அமைச்சரின் மருமகனின் தலையீடு அதிகமாக இருந்தது. இதையெல்லாம் அனைத்தும் சாட்சி பூர்வமாக தலைமைக்கு முபாரக் கோஷ்டி அனுப்பிய வண்ணம் இருந்தது. அமைச்சரவையில் மாற்றம் இருக்கும் என கடந்த சில மாதங்களாக பேச்சு அடிபட்டு வந்த நிலையில் சுற்றுலாத்துறையில் அமைச்சர் க ராமச்சந்திரன் பதவி இழக்கிறார் என முபாரக் ஆதரவாளர்கள் தொடர் பிரச்சாரம் செய்து வந்தனர். இதனை அறிந்த அமைச்சர் க ராமச்சந்திரன் மாவட்டம் முழுவதிலும் பயணம் மேற்கொண்டு கடந்த சில நாட்களாக தீவிரமாக பணியாற்றி வந்தார். அரசு துறை அலுவலர்களுடன் ஆய்வுக் கூட்டம் நடத்தி அரசின் திட்டங்களின் செயல்பாடுகள் மற்றும் நிலை குறித்து ஆய்வு செய்து வந்தார். இருப்பினும் இறுதியில் முபாரக்கின் கோஷ்டிக்கு இரையானார் அமைச்சர் ராமச்சந்திரன். இறுதியில் முபாரக் கோஷ்டியே வெற்றி பெற்றது. தற்பொழுது அமைச்சரவையிலிருந்து க ராமச்சந்திரன் விடுவிக்கப்பட்டுள்ளார். இது தங்களின் முறையீட்டுக்கு கிடைத்த வெற்றி என பாமு முபாரக் ஆதரவாளர்கள் மாறுதட்டி வந்தாலும் மாவட்டத்தில் திமுக வென்ற ஒரே இடம் மற்றும் படுகர் இன மக்களுக்கு பிரதிநிதித்துவம் அளிக்க வேண்டும் என்பதால் க ராமச்சந்திரனுக்கு அரசு கொறடா என அமைச்சர் பதவிக்கு ஈக்குவலான பதவியை கொடுத்து படுகரின மக்களை கைவிடாமல் பார்த்து கொண்டார் தமிழக முதல்வர் ஸ்டாலின். அடுத்து senji masthan. அமைச்சர் பதவியிலிருந்து senji masthan நீக்கப்பட்ட பின்னணி பற்றி காண்போம். விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளராக இருந்த சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் senji masthan இரண்டு மாதங்களுக்கு முன்பு அந்த மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து திமுக தலைமை நீக்கியது. செஞ்சி மஸ்தானின் பதவி பறிப்புக்கு அவரது மருமகன், மகன் உள்ளிட்ட குடும்பத்தினரின் அரசியல் அதிகாரத்தில் தலையீடுகளே காரணம் என சொல்லப்படுகிறது. உதாரணமாக திண்டிவனம் நகராட்சியில் நடந்த சம்பவங்கள் குறிப்பிடலாம். கடந்த செப்டம்பர் மாதம் பதிமூன்று கவுன்சிலர்கள் தங்களது பதவியை ராஜினாமா செய்ய போவதாக அறிவித்தனர். ராஜினாமா கடிதங்களை திமுக தலைமைக்கு அனுப்பி வைத்தனர். திண்டிவனம் நகர்மன்ற தலைவராக பதவி வகிக்கும் நிர்மலா செயல்படாத தலைவராக இருக்கிறார். நகராட்சியின் கட்டுப்பாடுகள் அனைத்தும் செஞ்சி மஸ்தானின் மைத்துனர் ரிஸ்வானின் கட்டுப்பாட்டிலேயே இருக்கிறது என குற்றம் சாட்டினர். அதனைத் தொடர்ந்து ரிஸ்வான் வகித்து வந்த விழுப்புரம் வடக்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் பொறுப்பிலிருந்தும் அவர் நீக்கப்பட்டார். அதேபோல் விழுப்புரம் வடக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளராக இருந்த செஞ்சி மஸ்தானின் மகன் மகத்தியர் அலி மஸ்தானும் அப்பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார். தொடர்ந்து அவர்களது குடும்பத்தில் இருந்தவர்களின் கட்சி பதவிகள் அனைத்தும் பறிக்கப்பட்டது. அவர் செஞ்சி பேரூராட்சி தலைவராக இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்ல, கடந்த ஆண்டு மார்ச் மாதம் செஞ்சி பேரூர் கழக செயலாளராக இருந்த மஸ்தானின் சகோதரர் காஜா நஜாரின் பதவியும் பறிக்கப்பட்டது. அதற்கு காரணம் மரக்காணம் கள்ளச்சாராய மரணங்கள் தமிழக அரசுக்கு மிகப்பெரிய கெட்ட பெயரை ஏற்படுத்திய சம்பவம். இச்சம்பவம் தொடர்ந்து திண்டிவனம் இருபதாவது வார்டு திமுக கவுன்சிலர் கணவர் மரூர் ராஜா குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டார். அப்போது அமைச்சர் மஸ்தான் மரூர் ராஜாவுக்கு கேக் ஊட்டும் போட்டா தீயாக பரவியது. இந்த புகைப்படத்தை காட்டி பாஜக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட அரசியல் கட்சியினர் மஸ்தானின் அமைச்சர் பதவியை பறிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர். அமைச்சர் மஸ்தானின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் கட்சியின் முக்கிய பொறுப்புகளில் பல ஆண்டுகள் இருப்பதாகவும் தவறான நபர்களுடன் தொடர்பில் இருப்பதாகவும் திமுக தலைமைக்கு பல்வேறு புகார்கள் பறந்த வண்ணம் இருந்தது. அதனைத் தொடர்ந்து செஞ்சி மஸ்தானின் சகோதரர் காஜா நஜ்ரின் பதவி பறிக்கப்பட்டது. கடந்த மூன்று ஆண்டுகளாக விழுப்புரம் வடக்கு மாவட்டம் முழுவதும் செஞ்சி மஸ்தானின் குடும்ப ஆதிக்கம் கொடிகட்டி பறந்தது. அது மட்டுமல்ல, அடிக்கடி தலைமைக்கும் புகார்கள் பறந்தன. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக திண்டிவனம் பகுதிக்கு வந்த முதல்வர் ஸ்டாலினிடம் திமுக மாவட்ட நிர்வாகிகள் அமைச்சர் மஸ்தானுக்கு எதிராக புகார் மேல் புகார் கூறினார்கள். ஆனால் ஏற்கனவே இஸ்லாமியரான அமைச்சர் நாசரின் பதவி பறிக்கப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலி மத்திய மாவட்ட செயலாளர் அப்துல் வஹாப்பின் பதவியும் பறிக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் நேரத்தில் செஞ்சி மஸ்தானின் பதவி பறித்தால் அதில் தேர்தலில் பாதிப்பு ஏற்படலாம் என கருதி திமுக தலைமை காத்திருந்தது. தற்சமயம் பார்த்து செஞ்சி மஸ்தானை அமைச்சரவையிலிருந்து நீக்கியுள்ளது. ManoThangaraj நீக்கப்பட்டதின் பின்னணி என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் திமுக அரசு பொறுப்பேற்றவுடன் சாமு நாசர் பால்வளத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். பின்னர் அமைச்சரவையிலிருந்து நாசர் நீக்கப்பட்டதை அடுத்து ManoThangaraj தகவல் தொழில்நுட்பத்திலிருந்து பால்வளத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். தற்பொழுது அமைச்சரவை மாற்றத்தில் ராஜா கண்ணப்பனுக்கு பால்வளத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். மூன்று ஆண்டுகளில் மூன்று அமைச்சர்களை சந்தித்த துறையாக பால்வளத்துறை இருக்கிறது. மனோ தங்கராஜை அமைச்சரவையிலிருந்து நீக்கியது முற்போக்காளர்கள் மத்தியில் கேள்வி எழுப்பியுள்ளார்கள். அதே நேரத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மூத்த நிர்வாகிகளும் அனுசரித்து போகாமல் இருந்ததுதான் ManoThangaraj மீது புகார்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. அவருக்கு கொடுக்கப்பட்ட பால்வளத்துறையை பொறுத்தவரை ஆவின் வளர்ச்சி என்பது எதிர்பார்த்த அளவில் இல்லை என்பது அவர் மீது வைக்கப்படும் குற்றச்சாட்டாகும். மனோ தங்கராஜின் மகனின் அரசியல் ஆட்டம் மாவட்டத்தில் அதிகரித்து உள்ளதாகவும் அவர் மீது புகார் எழுந்துள்ளது. குமரி மாவட்டத்தில் ஆர் எஸ் எஸ் மாடல் என்பதால் திராவிட மாடலாக மாற்றியவர் ManoThangaraj. மோடிக்கு எதிராக நூத்தி எட்டு கேள்விகள் என்ற புத்தகம் எழுதிய ManoThangaraj கூடங்குளம் அணுமின் நிலையத்துக்கு எதிராக போராடியவர். கன்னியாகுமரி நெல்லை பகுதியில் கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு அதானி துறைமுகத்துக்கு கொண்டு செல்வதை எதிர்த்து பெரும்பான்மை குவாரிகள் மூட நடவடிக்கை எடுத்தவர் என அவருக்கு சாதகமாக பேசுபவர்கள் அதிகம் உண்டு. பிரதமர் மோடியையும் பாஜகவையும் கடுமையாக விமர்சித்து கார்ட்டூன் வெளியிட்ட ManoThangaraj முதல்வர் தலையிட்டதின் பெயரில் அந்த படத்தையும் நீக்கி மன்னிப்பு கேட்டார் ManoThangaraj. தீவிர பாஜக எதிர்ப்பாளரான இவரை அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும் என தமிழக பாஜக தொடர்ந்து வலியுறுத்தி வந்தது. மனோ தங்கராஜிடமிருந்து அமைச்சர் பதவி பறிப்பு என்பது அவருக்கு கடவுள் கொடுத்த தண்டனை என தமிழக பாஜக பிரமுகர் அமர் பிரசாத் ரெட்டி தெரிவித்துள்ளார். ManoThangaraj பதவி நீக்கம் மட்டும் பல்வேறு கோணங்கள் அரசுக்கு எதிராக விவாதிக்கப்பட்டு வருகிறது. தீவிர திமுக உடன்பிறப்புகளும் மனோ தங்கராஜின் பதவியிறக்கத்தை ரசிக்கவில்லை. எங்கோ திமுக பாஜகவுக்காக ஒரு சிலரை இழக்கிறதோ என மனப்பான்மையும் வருகிறது. முன்பு பாஜக பிடிஆரை பதவி இறக்கம் செய்ய வேண்டும் என திட்டமிட்டு பணியாற்றியது, மனோ தங்கராஜுக்கும் திட்டமிட்டு பணியாற்றியது, செந்தில் பாலாஜிக்கும் பணியாற்றியது. இதற்கெல்லாம் ஏதோ ஒரு வகையில் ஸ்டாலின் இசைவு தருகிறாரோ எனதான் மனோ தங்கராஜின் விஷயத்தில் நாம் கணிக்க வேண்டியதாக இருக்கிறது. அப்படி எந்த பெரிய தவறையும் ManoThangaraj செய்யவில்லை. பாஜகவை தீவிரமாக எதிர்க்கக்கூடியவர் தான் ManoThangaraj. அதற்காகத்தான் அவருக்கு இந்த பதவியிறக்கம் செய்யப்பட்டிருக்கிறதோ என்ற ஐயம் திமுக உடன்பிறப்புகளுக்கும் அரசியல் வல்லுநர்களுக்கும் திரைமறைவில் திமுக ஏதேனும் செய்து கொண்டிருக்கிறதா என்பதை பார்க்க தோன்றுகிறது. குறிப்பாக உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த ponmudi ஆளுநரோடு மல்லு கட்டி கொண்டிருந்தார். அவரையும் ஆளுநரோடு மல்லுக்கட்ட வேண்டாம் என சாந்தப்படுத்தும் வேலையாகத்தான் அவருக்கும் வனத்துறை பதவி கொடுத்து ஆளுநருக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லாமல் பார்த்து கொண்டு வரும் ஒன்றை ஆண்டு காலம் எந்த சச்சரவுகளும் இல்லாமல் மத்திய அரசோடு அவ்வப்பொழுது இசைந்து ஆட்சி நடத்த திமுக அரசு முடிவெடுத்து விட்டதோ என்ற ஐயம் ponmudi மற்றும் ManoThangaraj விஷயத்தில் ஏற்பட்டிருக்கிறது. இதை வருங்காலத்தில் போக்க வேண்டிய கடமை திராவிட மாடல் அரசின் நாயகன் மு க ஸ்டாலினுக்கு இருக்கிறது. பார்க்கலாம், போக போக எப்படியெல்லாம் நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம். வாருங்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.